Hello friends, welcome to Roni's Tales. யாரெல்லாம் மணி பிளான்ட் பார்த்துருக்கு, யார் வீட்டில் எல்லாம் இருக்குது, இதே மாதிரி திக்காக மணி பிளான்ட் வளர்த்தது உங்களுக்கு பிடிக்குமா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? திக்காக மணி பிளான்ட் வரணுன்னா ஒரே க்ரோ பேக்கில் அந்த கணுவோட உள்ள சேர்ந்த லீஃபை எடுத்து நம்ம நட்டு வைக்கணும். ஒரு 2-3 மந்த்ஸில் இவ்வளோ அளவுக்கு வளர்ந்து வரும். சூப்பராக எனக்கு ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வளர்ந்து வந்திருந்து அதை இன்றைக்கி எடுத்து நான் இந்த பெரிய க்ரோ பேக்கில் நட்டு வச்சேன். குழந்தைகளுக்கு அந்த செடி எப்படி நடுறது, இந்த மணி பிளான்ட்டோட பயன் என்ன, ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட் அப்படின்னு நான் அந்த குழந்தைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இதை நட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இதேமாதிரி திக்காக வளர்த்தது பிடிக்குமா, இல்லைன்னா கொடியாக வளர்த்துறது பிடிக்குமா, அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பார்த்துருக்க உங்களை எல்லாருக்குமே என்னோடய காட் bless you. இங்கே பாருங்கள், சூப்பராக அந்த வாலுக்கு மேலே வச்சுருக்கேன். மணி பிளான்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி திக்காக வளர்த்துனா இன்னும் சூப்பராக அழகாக இருக்கும். நான் ஒரு 3 தொட்டியில் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் அதை படர்த்தி விடுறதே பிடிக்காது. எந்த செடிகளும் பூச்சி ஏதாவது வந்துடுறேன்னு நான் இப்படி நட்டிருக்கேன். Thank you friends, God bless you.